Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபெர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபெர்குசனில் 9000 அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 9000 அப்படிங்கிற மாடலுங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி 50 ஹெச்பி வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. மாடல் 2012 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷனும் 2012 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தாங்க. ஓனர் 2 ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் அண்டு 4 டேக்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குங்க. ஆர்சி வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. 4 டயருமே வந்து ஒரு ஆவரேஜ் ஒரு 30% கண்டிஷன் வந்து இருக்கும். தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இன்ஜின் க்ரௌன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் 100% வந்து தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மேசி ஃபெர்குசன் 9000 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 2,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபெர்குசனில் 9000 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.